வவுனியா பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் உயர்கல்வி அமைச்சு விசாரணையை தொடங்கியுள்ளதாக பிரதியமைச்சர் மதுர செனவிரத்தின தெரிவித்துள்ளார்.
வவுனியா பல்கலைக்கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பீடத்தின் முதலாண்டு மாணவர் ஒருவர் 31ஆம் தேதி இரவு உயிரிழந்துள்ளதாக வவுனியா பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞரே இவ்வாறு மரணமாகியுள்ளார். இந்த நிலையிலேயே பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு மூலம் அமைச்சு விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் பல்கலைக்கழகம் உள் விசாரணையையும் தொடங்கியுள்ளதாகவும் பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். மரணத்திற்கான காரணம் மது அருந்தியதால் ஏற்பட்ட வாந்தியே என்று பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளதாக கூறிய அவர், மது அருந்தியதற்கான சரியான காரணம் தொடர்பில் விசாரணைகள் நடந்து வருவதாக கூறினார். மரணம் பகிடிவதை அல்லது வன்முறையுடன் தொடர்புடையதாக இருந்தால் இதுபோன்ற சம்பவங்களை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார்.